நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்கிற குலதெய்வத்தோட சொத்தை அபகரிச்சா என்ன நடக்கும்? குலதெய்வத்தோட சொத்துங்கிறது எல்லாருக்கும் சமமானது. அந்த தெய்வத்துக்கு, அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் சமமானது. எல்லாருக்கும் குலசாமி இருக்கிற எல்லாத்துக்கும் சொத்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட சொந்தமா இடம் இல்லை, வீடு இல்லை, நிலம் இல்லை, எது இல்லாம இருந்தாலும் அவங்களுக்காகவே அவர்கள் குல தெய்வ எல்லையில அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கும், ஒரு சொத்து இருக்கும், ஒரு ஒரு உரிமை இருக்கும். அந்த சொத்து ஒரு சில தீய எண்ணம் கொண்டு ஒரு சில நபர்களால் அபகரிச்சாங்க அப்படின்னா எது மாதிரியான விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையான நிகழ்வுகளை அடிப்படையில வச்சு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க என்ன சொல்றது அப்படின்னா, தெய்வத்தோட சொத்தை யாரும் அபகரிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தெய்வமும் என் சொத்தை அபகரிச்சுட்ட அப்படின்னு கோவப்படாது. தெய்வம் இருக்கிற எல்லா மக்களையும் கொடுத்து வாழ வச்சு காத்து வந்த மகிழ்விச்சு பார்க்கறதா நாம வணங்குற குலசாமி. சரி, ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேருக்கு பொது சொத்து இந்த இடத்துல உபயோகிக்கப்படுறாங்க, பொது சொத்து பறிபோகுது, ஒரு சில பேர் சொத்துக்களை அபகரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கும். இன்னைக்கு அந்த அன்பர்களுக்கு, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஏன் ஏன் குலசாமி கோவில்ல நாம எதுக்கு தலைக்கட்டுக்கு தலைக்கட்டு வரி வாங்குறோம், என்ன காரணம்? ஏன் அப்படின்னா, இந்த எல்லையில எது நடந்தாலும் அதுல எல்லா மக்களுக்கும் பங்கு இருக்கு, எல்லா மக்களுக்கும் உரிமை இருக்கு. அந்த மக்ககிட்ட கொடுக்குற, அந்த மக்ககிட்ட வாங்குற காணிக்கையில தான் நாம எந்த ஒரு நிகழ்வும் நம்ம சாமிக்கு நம்ம எல்லைக்கு செய்யணும் அப்படிங்கிறது குலதெய்வ மரபு. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எல்லா மக்களிடமும் தங்களால் இயன்ற வரியை, தங்களால் இயன்ற காணிக்கையை வாங்கி அந்த தெய்வத்துக்கு தேவையான வழிபாட்டு முறைகளை செய்யறதுதான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சு வர்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல அதிகாரங்கள்ல இருக்கிற ஒரு சில பெருமக்கள் ஒரு சில நேரங்கள்ல அந்த பணத்தை, அந்த சொத்தை அபகரிச்சாங்க அப்படின்னா எது மாதிரியான விளைவுகள் நடக்கும்? ஐந்து விளைவுகளை நான் சொல்லுவேன். முதல் விளைவு என்ன தெரியுமா? எனக்கு எனக்கு எங்க குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட, அந்த குலமக்களுக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்துக்களை அவங்க அபகரிச்சாங்க அப்படின்னா முதல் விளைவு என்ன அப்படின்னா, அவர்களுக்கு செல்வம், அவர்களுக்கு சொத்து, அவர்களுக்கு தேவையான வளர்ச்சி அந்த இடத்துல தடைப்படும். நான் இருக்கேன், என் குலசாமிக்கு எல்லா மக்களும் கொடுத்த காணிக்கையில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பணம் இருக்கு, யாரு சம்மதம் இல்லாம எல்லா மக்கள்கிட்டையும் கேட்டு, ஐயா நான் கஷ்டப்படுறேன், நம்ம சாமி இல்லை, நம்ம கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கப்பா, கொஞ்சம் கொடுங்க, நான் ஒரு காலம் வரும்போது அதை நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு வாங்குறது சிறப்பு, அருமையான விஷயம். ஆனா யாருகிட்ட கேட்காம எந்த ஒரு சம்மதம் இல்லாம குல தெய்வத்தோட அந்த பணத்தை பொதுவால் எல்லாருக்கும் சம்பந்தப்பட்ட பாத்தியப்பட்ட பணத்தை நான் எடுத்து என்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக யாருக்கும் தெரியாம நான் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு காலத்துக்கும் பொருளாதார வளர்ச்சியே இருக்காது, பணம்ங்கிற ஒண்ணே என்கிட்ட வந்து சேராது. இதான் முதல் விளைவு. சரி, இரண்டாவது விளைவு என்ன தெரியுமா? நான் தப்பா கணக்கு காட்டி சொத்துக்களை நான் அபகரிச்சுக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய குல விருத்திகள் இருக்குல்ல, என்னுடைய குல வாரிசுகள் இருக்குல்ல, அந்த வாரிசுகளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா நற்சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் அவங்களுக்கு கிடைக்கப்பெறாது. இது இரண்டாவது விளைவு. சரி, மூன்றாவது விளைவு என்ன தெரியுமா? ரொம்ப காலத்துக்கு நான் அதை அனுபவிக்க முடியாது. நான் தவறான வழியில அநீதியின் பக்கம், அதர்மத்தின் பக்கம், சத்தியத்துக்கு எதிரா குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட சம்பந்தப்பட்ட அந்த சொத்துக்களை நான் அபகரிச்சேன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு காலகட்டம் வரும்போது எனக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரங்கள் அனைத்தும் என்னை விட்டு விலகும். எந்த சாமி அந்த அதிகாரத்தை கொடுத்து அந்த இடத்துல நம்மளை உட்கார வச்சு அழகு பார்த்துச்சோ அந்த சாமி அதுபோன்று தீய செயல் செய்யும் அந்த நபர்களிடமிருந்து அந்த அதிகாரத்தை பறிக்கும். சரி, இது மூன்றாவது விளைவு. நான்காவது விளைவு என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யார் வந்து என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அதிகாரத்தாலையும் ஆணவத்தாலையும் அகம்பாவத்தாலையும் எல்லா மக்களையும் அவர்களை ஆ அவர்களின் மேல் ஆதிக்கம் செலுத்தி நான் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு செய்யற மக்கள் என்ன ஆகும் தெரியுமா? அந்த எல்லையிலே அந்த தெய்வத்தை வணங்கும் உரிமையை கூட அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஒரு காலம் வரும்போது அந்த சாமியை அவங்களால வந்து வணங்க கூட அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்காது. தெய்வமே அப்படிப்பட்ட மக்களை விட்டு விலகிறான். அவங்க பொதுவா குலசாமிங்கிறது அந்த குலதெய்வ எல்லையில இருக்கிற சொத்து, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டதை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், எல்லாத்தையும் வர்ற மக்களை சந்தோஷமா வைக்கணும் தாங்க அந்த சாமி நினைக்கும். ஆனா எந்த இடத்துல கோபம் வரும் தெரியுமா? நேர்மையான மக்களை ஏமாற்ற இடத்துல, உண்மையான மக்களுடைய அந்த கஷ்டப்பட்டு கொண்டு வர்ற அந்த காணிக்கைய தன்னுடைய சொந்த உபயோகத்துக்காக உண்மை தன்மைகளை மறைச்சு பொய் கதைகளை சூடி அதை அந்த பணத்தை உபயோகிக்கிறாங்கல்ல, அந்த நேரத்துலதான் அந்த தெய்வத்துக்கு கோபம் வரும். சரி, பணம் எடுத்துட்டோம், அதை நாம தன்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்கு நாம அதை நாம அதை உபயோகப்படுத்திட்டாலும் அந்த சாமி விட்டுறோம். ஒரு காலம் வரும்போது ஒரு தடவை மன்னிக்கும், ரெண்டு தடவை மன்னிக்கும், மூணாவது தடவை மன்னிக்காது. சரிங்க, ஐந்தாவது விளைவு என்ன? இது மாதிரி குலசாமியோட சொத்தை நான் இது மாதிரி அபகரித்து அதனால அந்த எல்லையே பாதிக்கப்படுதுன்னு வைங்களேன், அந்த மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்கன்னு வைங்களேன், அந்த தெய்வத்தை நான் செய்த தவறால அந்த குலதெய்வ எல்லையே அந்த இடத்துல பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும் போது எனக்கு நான் செய்த தவறுக்கு நான் மட்டும் தண்டனை தண்டனை அனுபவிக்க மாட்டேன். நான், என் பிள்ளை பிள்ளை தலைமுறை, என்னுடைய அடுத்து வர்ற எல்லா வாரிசுகளும் கஷ்டத்தாலையும் கருமாயத்தாலையும் வேதனைகளால கண்ணீர் விடும் ஒரு நிலைக்கு நாம் ஆளாயிடுவோம். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாருமே தெய்வத்தோட சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நல்ல எண்ணம் கொண்டு மேன்மை மிகுந்த மக்கள் தான். ஆனா ஒரு சில காலகட்டங்கள், ஒரு சில சூழ்நிலைகள் என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களை அந்த செயலை செய்யும் போது அந்த மனசுக்கு, அந்த மனசாட்சிக்கு, அந்த குற்ற உணர்ச்சிக்கு பயந்து அதை சரி செய்யும் மக்களை தெய்வம் காலத்துக்கும் காத்து நிற்கும். ஆனா தெய்வத்தையே கண்ணை கட்டி, தெய்வத்தையே மறைச்சு, தெய்வத்தையே ஏமாற்றி அந்த செய்யும் செயலை அந்த தெய்வம் ஒருபோதும் மன்னிக்காது. சரி, குலசாமிக்கு பாத்தியப்பட்ட சொத்து இருக்கு, குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட நிறைய ஆபரணங்கள் இருக்கு, குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட நிறைய இது போன்ற ஒரு பொருட்கள் இருக்கு அப்படின்னா அதை பாதுகாக்கிற பொறுப்பை அந்த மக்கள்கிட்ட கொடுக்கிற அந்த மக்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள் தெரியுமா? அந்த அதிகாரம் அந்த சாமி எல்லாத்துக்கும் கொடுத்துறாங்க. யார்கிட்ட உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் இருக்கோ அவங்க கிட்டதான் அந்த அதிகாரத்தை கொடுக்கும். யாரு பொண்ணுக்கும் பொருளுக்கும் பணத்துக்கும் எப்படி எதுக்குமே பேராசைப்படாத ஆசைப்படாத பெருமக்கள் இருக்காங்களோ அவங்க கிட்டதான் அந்த சாமி அந்த அதிகாரத்தை கொடுக்கும். யாரு தான் பணம் போனா கூட பரவாயில்ல, தன்னுடைய பணத்தை போட்டு எல்லா மக்களையும் மகிழ்ச்சி படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த தெய்வம் அதிகாரத்தை கொடுக்கும். தெய்வத்தை வச்சு நாம ஒரு சில சுயமா ஒரு சில பிம்பங்களை உருவாக்கி நாம பெரிய ஆளாகணும்னு நினைக்கிற ஒரு சில பேர் அவர்களின் காலகட்டம் மிகவும் குறுகியதா மாறிடும். அதனால அந்த பதிவின் மூலமா யாரையும் புண்படுத்த இந்த பதிவை சொல்ல வரல. தெய்வத்தோட பணம் ஒரு ரூபா இருந்தா அது ஒரு கோடிக்கு சமங்க. அந்த ஒரு ரூபாயை பிரிச்சு நாலு பேரு கொடுக்கறது நாலாயிரம் மக்களுக்கு செய்யற அவ்வளவு அழகான ஒரு திருப்பணி. அந்த பதவியில அந்த அதிகாரம் பெற்ற அந்த மக்கள், அந்த தெய்வம் கொடுத்த அந்த சத்திய வாக்கு, அந்த தெய்வம் கொடுத்த அதிகாரத்தை நாம சரிவர செஞ்சு வந்தோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஏழைய கூட கோமனாண்டிய கூட கோடீஸ்வரனாக்க.
நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், சகல வளர்ச்சியை கொடுக்கும், குல குல விருத்தியை கொடுக்கும். எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் அவங்கள சாடி நின்றாது. அந்த தெய்வம் இவர்கள் எப்படி என்னுடைய எல்லையை பாதுகாக்கிறார்களோ அது அதுபோல அவர்களுடைய குடும்பத்தை நான் பாதுகாப்பேன் என்று சாமி அந்த அதிகாரம் பெற்ற மக்கள்கிட்ட சுத்தி நிற்குங்கிறதான் சத்தியமான உண்மை. அதனால தெய்வத்தோட பொது சொத்துக்கு நாம ஒருபோதும் ஆசைப்படக்கூடாது. நாம ஒரு ரூபா போட்டா நமக்கு நம்ம சாமி இரண்டு ரூபா நமக்கு திருப்பி கொடுக்கும், நமக்கு உழைப்பை கொடுக்கும், நல்ல நேரங்களை கொடுக்கும், நல்ல தொழிலை கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும். ஒருபோதும் தெய்வ சொத்துகளுக்கு, பொது சொத்துகளுக்கு, எல்லா மக்களுக்கும் சம்பந்தப்பட்ட சொத்துகளுக்கோ பொருட்களுக்கோ ஆபரணங்களுக்கோ நாம் ஆசைப்படுவது நாம் நம்முடைய குலதெய்வத்திற்கு செய்யும் துரோகம் என்று சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.